ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணி நிறைய யூஸ்ஃபுல்லான cleaning tips தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் ஸ்விட்ச் போர்டெலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப கரையாக இருக்குது அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணி ஒரு நிமிஷத்துலேயே நம்ம வந்து டக்குன்னு ஈஸியாக பளிச்சுன்னு சுத்தம் பண்ணிடலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து கோல்கேட் டூத் பேஸ்ட் தான் எடுத்திருக்கேங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற வெள்ளை கலரில் இருக்கிற எந்த டூத் பேஸ்ட்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம வீட்டில் வந்து ப்ரெஷ் எல்லாம் பழசாயிருச்சுன்னா அதை வந்து தூக்கி போட்டுருவோம் இல்லையா? அந்த மாதிரி டூத் ப்ரெஷ்ஷை வந்து நீங்கள் வந்து தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி க்ளீனிங் பர்பஸ்க்கெலாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பழைய ப்ரெஷ்ஷில் நம்ம வந்து டூத் பேஸ்ட் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இது போல் அந்த சுவிட்ச் போர்டில் எங்கெல்லாம் கரை இருக்கோ அங்கெல்லாம் இது போல் நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி மெயினை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா நமக்கு சேஃப்டி வந்து ரொம்பவே முக்கியம் இல்லையா? ஸோ மெயினை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணுங்கள். இந்த மாதிரி ப்ரெஷ் யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணும்போது இது போல் நம்ம வந்து சந்துக்குள்ளே அந்த இடுக்குக்குள்ளெல்லாம் நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. சுற்றி இருக்கிற எல்லா அழுக்குமே ஈஸியாக போயிடும். இப்போ நம்ம எல்லா பக்கமும் ப்ரெஷ் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. அடுத்ததாக நம்ம வந்து ஒரு துணியை வச்சு அப்படியே தொடச்சி எடுத்துட்டா போதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற சுவிட்ச் போர்டு நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் ஆயிருங்க. இப்போ பாருங்கள், இந்த சுவிட்ச் போர்டு வந்து எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டு கிச்சன் டைல்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இது போல் அந்த சந்துக்குள்ளெல்லாம் ரொம்ப அழுக்காக இருந்த மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டைல்ஸில் வந்து எண்ணெய் பிசுக்கெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குங்க. முக்கியமாக இந்த சந்துக்குள்ளே தான் நமக்கு வந்து ரொம்ப அதிகமாக அழுக்காக இருந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்ப இது போல் டூத் பேஸ்ட்டை இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷில் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு எதுலெல்லாம் அழுக்கு இருக்கோ அதில் வந்து இது போல் நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி அந்த சந்துக்குள்ளே இருக்கிற அழுக்கை வந்து இது போல் நம்ம வந்து ப்ரெஷ் யூஸ் பண்ணி தேய்க்கும் போது அதுக்குள்ளே இருக்கிற அழுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக வந்துருங்க. பாருங்கள், நான் தேய்க்க தேய்க்கவே அதுக்குள்ளே இருக்கிற அந்த அழுக்கு எல்லாமே ஈஸியாக வருது. ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டு டைல்ஸில் எங்கெல்லாம் கரை ஜாஸ்தியாக இருக்கோ அங்கெல்லாம் இது போல் நல்லா தேய்ச்சி விடுங்க. இது போல் நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா ஒரு துணியில் லைட்டாக தண்ணியை நனைச்சிட்டு அப்படியே தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா போதுங்க. நல்லா பளிச்சுன்னு ஆயிருங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுலேருந்து அழுக்கு எல்லாமே போயிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ஸ்கெட்சு, பென்சிலு, க்ரையான்ஸ்னு எதையாவது வச்சு இது போல் சுவரில் வந்து எழுதி வச்சுருவாங்க. அந்த மாதிரி எழுதி வச்சுட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணி டக்குன்னு ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து கோல்கேட் டூத் பேஸ்ட் தான் எடுத்திருக்கேங்க. நீங்கள் வெள்ளை கலரில் இருக்கிற எந்த டூத் பேஸ்ட்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட்டை வந்து இது போல் இந்த ப்ரெஷ்ஷில் வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா குழந்தைங்க எங்கெல்லாம் எழுதி வச்சுருக்காங்களோ அதில் வந்து இது போல் நல்லா தேய்ச்சி விடுங்க.
இது போல் நீங்கள் தேய்ச்சி விடும்போது அந்த கரை எல்லாமே ஈஸியாக போயிருங்க. இப்போ பாருங்கள், நான் தேய்க்க தேய்க்கவே அதில் இருக்கிற கரை எல்லாமே காணாமலே போயிருச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்க வந்து எங்கே எழுதுனாங்கன்னே தெரியாத அளவுக்கு அது வந்து காணாமலே போயிருச்சு. அடுத்ததாக நம்ம வந்து ஒரு துணியில் வந்து லைட்டாக தண்ணியை நனைச்சிட்டு இது போல் நீங்கள் வந்து தொடச்சி எடுத்துட்டிங்கனாலே போதுங்க, நல்ல பளிச்சுன்னு ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் அந்த தோசைக்கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் நம்ம வந்து முட்டை தோசைலாம் போட்டு எடுக்கும்போது அதில் வந்து ஒரு மாதிரி முட்டை வாடை அடிச்சுக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து சில நேரங்களில் இதில் வந்து நான்வெஜ்லாம் சமைப்போம் இல்லையா? முக்கியமாக சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து மீன்லாம் ஃப்ரை பண்ணி எடுப்போம். அந்த மாதிரி மீன்லாம் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது இதில் வந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தோசை தவால ஒரு மாதிரி எண்ணெய் பிசுக்கு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பு நல்லா குறைவான தீயில வச்சுட்டு இந்த தோசை தவாவை சூடு பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக சூடாகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக சூடானா கூட போதுங்க. அடுப்பு குறைவான தீயிலேயே வச்சுட்டு சூடு பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இதில் நான் வந்து கோல்கேட் டூத் பேஸ்ட் எடுத்திருக்கேங்க. இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வெள்ளை கலரில் இருக்கிற எந்த டூத் பேஸ்ட்னாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நான் வந்து இந்த அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி வந்து தெளித்து விட்டுடலாம். தெளித்து விட்டுட்டு ஒரு துணியை வச்சு சுற்றி எல்லா பக்கமும் நல்லா தொடச்சி எடுத்துடலாங்க. தொடச்சி எடுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதே துணியில் நம்ம வந்து தண்ணியை லைட்டாக நனைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இது போல் நீங்கள் வந்து தோசை தவால சுற்றி நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்கனாலே அதில் இருக்கிற பேட் ஸ்மெல் எல்லாமே போயிருங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கிற எண்ணெய் பிசுக்குமே ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். நல்லா பளிச்சுன்னு ஆயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் வாஷிங் மிஷின்லாம் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இதில் வந்து துணி துவைச்சி எடுத்ததுக்கப்புறமா சில நேரங்களில் இதில் வந்து ஒரு விதமான பேடு ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே இருக்குங்க. ஒரு மாதிரி கெட்ட வாடை வந்து அடிக்கும் இல்லையா? அதுக்கு வந்து ஒரு சூப்பரான டிப் தாங்க பார்க்க போகிறோம். மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஒரு எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்குள்ளே இருக்கிற விதையை வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நான் வந்து கோல்கேட் டூத் பேஸ்ட் எடுத்திருக்கேங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் ஒயிட் கலரில் இருக்கிற எந்த டூத் பேஸ்ட்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம எலுமிச்சை பழத்தில் அந்த டூத் பேஸ்ட் வந்து கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் நீங்கள் வந்து கையை வச்சு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா பரப்பி விட்டுருங்க. இந்த மாதிரி அந்த எலுமிச்சை பழத்துக்கு மேலே நல்லா பரப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த எலுமிச்சை பழத்தை நம்ம வந்து வாஷிங் மிஷின்குள்ளே வந்து போட்டுடலாம். இப்போ நம்ம வாஷிங் மிஷினை க்ளோஸ் பண்ணிவிட்டு பவர் ஆன் பண்ணிக்கலாங்க. வாட்டர் லெவல் வந்து நான் வந்து பதினெட்டு லிட்டர் சூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து உள்ளுக்குள்ளே துணிலாம் சேர்க்கல, க்ளீன் பண்ண தான் போகிறோம். ஸோ வந்து பதினெட்டு லிட்டர் சூஸ் பண்ணியிருக்கேங்க. அடுத்ததாக ப்ரோக்ராமில் வந்து டப் ஹைஜீன் அப்படின்னு இருக்கும். அதில் வந்து எனக்கு வந்து செவன் இருக்குது. ஸோ நான் வந்து செவன் சூஸ் பண்ணியிருக்கேன்.
இந்த மாதிரி செவன் சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா நமக்கு வாஷிங் மிஷின் வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இதில் வந்து தண்ணி வந்துருச்சு. இப்போ நம்ம சேர்த்த அந்த எலுமிச்சை பழம் இருக்குது பாருங்கள், அதுக்கு மேலே இந்த தண்ணி வந்து பட்டு நமக்கு இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வருங்க. இது போல் நீங்கள் உங்கள் வீட்டு வாஷிங் மிஷினை மாதத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணி பாருங்கள். வாஷிங் மிஷினில் எந்த வித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லா வாசனையாக இருக்குங்க. இதுக்கப்புறமா நீங்கள் வந்து துணி துவைச்சி பார்க்கும்போது உங்களுக்கு அந்த துணியில் எந்த வித கெட்ட வாடையும் இருக்காதுங்க. எப்போவுமே நம்ம வீட்டு வாஷிங் மிஷினை நல்லா க்ளீனாக பளிச்சுன்னு மெயின்டைன் பண்ண முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணி கொடுத்துருச்சிங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த அந்த எலுமிச்சை பழத்தில் அதில் இருக்கிற அந்த ஜூஸ் எல்லாமே நமக்கு வந்து உள்ளுக்குள்ளே நல்லா ரிலீஸ் ஆகி நமக்கு நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துருக்கு. எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டை வந்து அடிக்கடி நம்ம மாப் போட்டு க்ளீன் பண்ணி நல்லா சுத்தமாக வச்சுருந்தாலும் இந்த டைல்ஸோட ஓரங்களில் பார்த்திங்கன்னா, அதாவது இந்த கார்னரில் வந்து நிறைய அழுக்கு வந்து படிஞ்சிருக்குங்க. இதெல்லாம் நம்ம வந்து அவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணவே முடியாது. மாப் போட்டு நம்ம க்ளீன் பண்ணும்போது இந்த ஓரங்களில் இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் அவ்வளோ ஈஸியாக போகாதுங்க. இதை வந்து எப்படி ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு நான் வந்து கோல்கேட் டூத் பேஸ்ட் எடுத்திருக்கேங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் வெள்ளை கலரில் இருக்கிற எந்த பேஸ்ட்னாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பேஸ்ட்டை நம்ம வந்து கையில் கொஞ்சமாக எடுத்து இந்த டைல்ஸோட கார்னரில், அதாவது இந்த எண்டில் வந்து எங்கெல்லாம் அழுக்கு வந்து நிறைய ஜாஸ்தியாக இருக்கோ அங்கெல்லாம் இது போல் நல்லா தடவி விடுங்க. இது போல் நீங்கள் வந்து டைல்ஸோட அந்த கார்னரில் வந்து சுற்றி எல்லா பக்கமும் நல்லா தடவி விடுங்க. இந்த மாதிரி நம்ம எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா அடுத்ததாக க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாங்க. இதுக்கு வந்து நான் வந்து ஒரு பழைய சாக்ஸ் வந்து எடுத்திருக்கேங்க. குருட்டலுக்கு பிடிச்ச நம்ம வீட்டில் பழைய சாக்ஸ் இருக்கும் இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன். அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சீப்பு ஒன்று எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் வந்து சாக்ஸ் இல்லை அப்படின்னா கவலையப்படாதீங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய துணி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே வந்து சீப்பு வச்சுட்டு நம்ம வந்து இது போல் நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து துணி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த துணிக்குள்ளே சீப்பு வச்சு நீங்கள் நல்லா டைட்டாக நீங்கள் வந்து கட்டி எடுத்துக்கங்க. இப்போ அந்த சீப்போட பல்லு இருக்குது பாருங்கள், அந்த பக்கத்தை வச்சு தான் நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ வந்து இந்த பேஸ்ட் வந்து நல்லா ஊறி இருக்குங்க. அடுத்ததாக இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி வந்து தெளித்து விட்டுறலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. லைட்டாக நீங்கள் வந்து தண்ணியை தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ அந்த சீப்போட பல்லு இருக்கிற பகுதி இருக்குது பாருங்கள், அந்த பக்கத்தில் வச்சு நம்ம வந்து இது போல் நல்லா தேய்ச்சி விட்டுறலாங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து அந்த அழுக்கு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து தேய்க்க தேய்க்கவே அந்த அழுக்கு எல்லாமே ஈஸியாக போகுது. எவ்வளோ கரையாக இருந்தாலும் அந்த கரை எல்லாமே நீங்கி நல்லா பளிச்சுன்னு ஆயிருங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் க்ளீன் பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் மூளை முடுக்கில் எந்த வித அழுக்கும் இல்லாமல் வீடு மொத்தமும் நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. ஒரு பவுல் எடுத்துக்கங்க. இதில் நம்ம டூத் பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கோல்கேட் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் ஒயிட் கலரில் இருக்கிற எந்த பேஸ்ட்னாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து கொஞ்சமாக பேஸ்ட்டு சேர்த்துக்கங்க. காலையில் நம்ம ப்ரெஷ் பண்ணுறதுக்கு எடுப்போம் பாருங்கள், அந்த அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதுங்க. அடுத்ததாக இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. பேஸ்ட் அதிகமாகலாம் தேவைப்படாதுங்க. இந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்திங்கனாலே போதுங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது போல் நம்ம வந்து அந்த பேஸ்ட்டை தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. ஸ்பூனை வச்சு கரைக்கிறத விட இது போல் நீங்கள் வந்து கையை வச்சு கலந்து விடும்போது தான் நமக்கு இந்த தண்ணியில் நல்லா கரைஞ்சி வருங்க. பாருங்கள், இது போல் நீங்கள் வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நுரைச்சி வரும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான க்ளீனிங் லிக்யூட் ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுத்ததாக உங்கள் வீட்டில் ஸ்ப்ரே பாட்டில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துக்கோங்க. ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா கவலையே படாதீங்க. நம்ம கடைகளில் ஜூஸ் வாட்டர் பாட்டில்லாம் வாங்கினோன்னா இது போல் சின்ன பாட்டில் கிடைக்கும் இல்லையா, அதோட மூடியில் வந்து ஊக்க அல்லது கத்தியை நல்லா நெருப்பில் வாட்டி ஓட்டை போட்டு எடுத்து நீங்கள் ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்த இந்த லிக்யூடை வந்து ஸ்ப்ரே பாட்டிலுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்ப்ரே பாட்டிலை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை எடுத்துகிட்டு போய் நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிச்சன் ஸ்டவ் இருக்குது பாருங்கள், அதை தான் நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோங்க. இந்த கிச்சன் ஸ்டவ்வில் பாருங்கள் எவ்வளோ கரையாக இருக்குன்னு. இந்த கேஸ் பேனரை சுற்றி இருக்கிற அந்த பிளேட் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ கரையாக இருக்குன்னு. இந்த மாதிரி எவ்வளோ கரையாக இருந்தாலும் எவ்வளோ எண்ணெய் பிசுக்கு இருந்தாலும் இந்த லிக்விட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணும்போது நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. இது போல் நம்ம வந்து எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி இந்த பேர்னர் இருக்குது பாருங்கள், அந்த பேர்னரெல்லாம் நம்ம வந்து எடுத்து தனியாக க்ளீன் பண்ணணும்லாம் அவசியமே இல்லை. அப்படியே வச்சுட்டு நம்ம வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இது போல் நம்ம வந்து சுற்றி எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இது போல் டூத் ப்ரெஷ் இருக்குது பாருங்கள், பழைய ப்ரெஷ், அதை எடுத்து இது போல் எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விடுறப்ப அதில் இருக்கிற கரை, எண்ணெய் பிசுக்கு எல்லாமே ஈஸியாக ரிமூவ் ஆகிடுங்க. அடுத்ததாக அந்த கேஸ் பேனரை சுற்றி இருக்கிற பிளேட் இருக்குது பாருங்கள், அதிலலாம் எவ்வளோ கரையாக இருக்குது பாருங்கள், அதுலேயுமே நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இந்த ப்ரெஷ் யூஸ் பண்ணி நம்ம வந்து நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தேய்க்க தேய்க்கவே அதில் இருக்கிற கரை எல்லாமே எவ்வளோ ஈஸியாக போகுதுன்னு. எவ்வளோ விடாப்பிடியான கரையாக இருந்தாலும் நல்லா ஈஸியாக பளிச்சுன்னு சுத்தம் பண்ணிடலாங்க. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோன்னு. நம்ம வீட்டில் மோஸ்ட்லி நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் கேஸ் ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து தூங்க போவோம் இல்லையா, அந்த மாதிரி டைமில் நீங்கள் இது போல் டக்குன்னு லிக்யூட் ரெடி பண்ணி எல்லா பக்கமும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. இந்த பேனரு எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக கலத்தி எடுத்து ரொம்ப நேரம் நம்ம வந்து கஷ்டப்பட்டு கை வலிக்க தேய்ச்சி க்ளீன் பண்ணணும்லாம் அவசியமே இல்லைங்க. டக்குன்னு நம்மளோட வேலையை ஈஸியாக முடிச்சிடலாம்.
இது போல் நீங்கள் வந்து டூத் ப்ரஷ்லாம் பழசாயிருச்சு அப்படின்னா அதை வந்து தூக்கி போடாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இது போல் க்ளீனிங் பர்பஸ்க்கெலாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த நாபோட பின்னாடி இருக்கிற கேப்புக்குள்ளெல்லாம் நிறைய அழுக்கு வந்து படிஞ்சிருக்குங்க. அதையும் கூட நம்ம வந்து இது போல் டூத் ப்ரஷ் வச்சு ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. அந்த அழுக்கு எல்லாமே ஈஸியாக நீங்கிரும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அடுப்பு எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு சுத்தம் பண்ணிட்டோன்னு. இப்போ நம்ம வந்து எல்லா பக்கமும் நல்லா க்ளீன் பண்ணியாச்சுங்க. அடுத்ததாக நம்ம வந்து ஒரு துணியை வச்சு அப்படியே தொடச்சி எடுத்துட்டாலே போதுங்க, நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட கேஸ் ஸ்டவ் வந்து எவ்வளோ கரையாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு, புதுசு போல் ஆயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டு கிச்சன் சிங்கில் வந்து நம்ம நான்வெஜ் ஏதாவது வச்சு க்ளீன் பண்ணுறோம். முக்கியமாக மீன், ப்ரானு, நண்டு, சிக்கனு இதெல்லாம் வச்சு க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி டைமில் நம்ம ரெடி பண்ணி எடுத்த இந்த லிக்யூடை வந்து இது போல் எல்லா பக்கமும் ஸ்ப்ரே பண்ணியும் விடலாம். அல்லது இது போல் நீங்கள் வந்து கையில் எடுத்து அப்படியே ஊற்றியும் விடலாங்க. இந்த மாதிரி ஊற்றி விட்டுட்டு அல்லது ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்க்ரப்பரை வச்சு எல்லா பக்கமும் இது போல் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணியை வச்சு கழுவி எடுத்துட்டிங்கனாலே அதில் இருக்கிற பேட் ஸ்மெல் எல்லாமே போயிருங்க. நைட் நேரத்தில் நம்ம வீட்டு கிச்சன் சிங்க் இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே இருக்கிற ஓட்டை வழியாக அடியில் இருக்கிற பைப்லைன் வழியாக கரப்பாம்பூச்சிகள்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வருங்க. இந்த மாதிரி நீங்கள் பேஸ்ட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணும்போது கரப்பாம்பூச்சி எந்த வித பூச்சும் நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் பார்த்துக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டு கிச்சன் சிங்க்குமே நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. இந்த லிக்விட் யூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் வீட்டு கிச்சன் கவுண்டர் டாப்பையுமே க்ளீன் பண்ணலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடை எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் பாத்ரூமில் இருக்கிற கண்ணாடியும் கூட க்ளீன் பண்ணலாம். அல்லது நம்ம வீட்டில் ரூம்லலாம் கண்ணாடி வச்சுருப்போம் இல்லையா, அது கூட க்ளீன் பண்ணலாங்க. பாத்ரூம் கண்ணாடியில் வந்து ஒரு மாதிரி உப்பு கரை படிஞ்ச மாதிரி இருக்குது, ரொம்ப கரையாக இருக்குது, டல்லாக இருக்குது அப்படின்னாலும் இந்த லிக்யூட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணும்போது நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்த இந்த லிக்யூடை வந்து நம்ம எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். அந்த கண்ணாடி முழுக்க நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு சாஃப்டான ஸ்க்ரப்பரை வச்சு எல்லா பக்கமும் நம்ம வந்து இது போல் நல்லா தேய்ச்சி விட்டுறலாங்க. ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணாதீங்க. சாஃப்டான ஸ்க்ரப்பரை வச்சு எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு துணியில் லைட்டாக தண்ணியை வந்து நனைச்சிட்டு ஃபுல்லாக நீங்கள் வந்து இது போல் நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்கனாலே போதுங்க. அந்த கண்ணாடியில் இருக்கிற எல்லா கரையுமே நீங்கி நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுசாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.